திருமணமான பெண்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி நறுக்குன்னு, ஏன் வீட்டுக்காரு என்ன தங்க குட்டி செல்ல குட்டி ஆரம்பிக்கவே இல்லைன்னு அதுக்குள்ள இல்லையா புச்சி குட்டி இல்ல இல்ல இவங்கிட்ட கேட்டுரும். கல்யாணம் பிரீதா சுகுமாரன் அவர்களே, நிறைய நிறைய அவங்களுக்கு இருக்குது. ஆனா கொஸ்டின் முடியறதுக்குள்ள நிறைய நீங்க சொல்லிட்டீங்க. நான் என்ன கேட்க போறேன்னு முன்னாடியே ஆர்வத்துல சொல்லிட்டீங்க. உண்மையிலேயே என் வீட்டுக்காரன் தங்கக்குட்டி செல்லக்குட்டி புஜ்ஜி குட்டின்னு கூப்பிட்டா என்ன அர்த்தம்? உங்க மேல பாசம்னு நினைச்சீங்களா? அவசரத்துல உங்க பேரை மறந்துட்டாங்கன்னு அர்த்தங்க. அதான் உண்மை. விசில்லாம் பறக்குது. சரி ஓகே, அதெல்லாம் விடுங்க. ஒரே ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு மட்டும் ஒரு பெரிய கைத்தட்டல் கிடைச்சிச்சே, நான் நோட்டீஸ் பண்ணேனே, யார் அது? Okay okay okay, youngsters very good. Rubber பந்து ஹீரோ ஆனீங்க sir. That guy name I want your name. பரவாயில்ல, ராசிக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து, ஏன்னா யங்ஸ்டர்ஸும் இருக்கிறாங்க இந்த அரங்கத்துக்குள்ள. அவங்க சொன்ன மாதிரி பெரிய மூத்த பெரியோர்கள் எல்லோரும் வந்து இந்த பணிக்குள்ளையும் இந்த எங்களோட சேர்ந்து புத்தாண்டு வந்து ரொம்ப சந்தோஷம். ஆனா அந்த யங்ஸ்டர்ஸ் நான் நோட்டீஸ் பண்ணும்போது நான் உங்க சைடு நான் ஒரு கொஸ்டின் கேட்கவே இல்லை, உங்களுக்காக கேட்கிறேன். நிறைய ஆண்கள் பார்த்தீங்கன்னா தாடி வைத்திருக்கிறார்கள். அது கல்யாணமானவங்களோ ஆகாதவங்களோ தாத்தாவோ சொல்லும் போது அவர் பிரெஞ்சு தாடியை சொரிஞ்சு விட்டுட்டு இருக்காரு. பாத்தியா, எனக்கும் இருக்கு தாடி, நானும் யங்ஸ்டர்ஸ் தான் அப்படிங்கிறார். சரி, நிறைய ஆண்கள் தாடி வைத்திருக்கிறார்கள்ல, ஏன் ஆண்கள் தாடி வைக்கிறீங்க? ஏதாவது காரணம் இருக்குதா? இப்ப சொன்னீங்கன்னா கரெக்டான சொன்னீங்கன்னா சார் பரிசு கொடுத்துடலாம்ல, டீல் ஓகேன்ட்டாங்க. ஏன் ஆண்கள் தாடி வைக்கிறீங்க? டக்கு டக்கு டக்குன்னு இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்சர்ஸ் எனக்கு வேணும். தேவதாசா, அழகு, ஸ்டைல் அப்படின்னு அங்க ஒரு பதில் வந்துச்சு. பரவாயில்ல, இப்ப நான் சொல்றேன் ஏன் ஆண்கள் தாடி வைக்கிறார்கள் தெரியுமா? அவள் முத்தமிட்ட கன்னத்தில், என்ன அவர் கன்னத்தை சொரிஞ்சு பார்த்துட்டு இருக்கிறாரு? கிடைச்சிருந்தா கிடைக்குங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? 2026 உங்களுக்கு கிடைக்கும்ட்டு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டுறேன். கவிதையை முழுமையா கேளுங்க. ஏன் ஆண்கள் தாடி வைக்கிறார்கள்? அவள் முத்தமிட்ட கன்னத்தில் வேறு எதுவும் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக எனக்கு நானே போட்டுக்கொண்ட வேலைதான் என் தாடி. அப்பா, கைத்தட்டல் வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம்? இத்தனை பேத்துக்கும் பச்சக்கு பச்சக்குன்னு முத்தம் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். பரவாயில்ல, ரைட். கல்யாணம் ஆனவங்க இது கைத்தட்டல் கொடுத்தா ஓகே, கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் வெறித்தனமா கைத்தட்டல் கொடுக்குறீங்க, ரைட்டு, ஓகே. ஆனா நான் கேட்கிறேன், நம்ம பெண்கள் சார்ந்து pattimandram போகுது இல்ல, ஆண்கள் சார்ந்து ஒரு விஷயத்தை நம்ம கேட்டுடலாம். கண்ணியமானவர்கள் பெண்களா ஆண்களா சொல்லுங்க பார்க்கலாம். ஒட்டுமொத்தமான அரங்கத்துல கேட்கிற பெண்கள் தான் கண்ணியமானவர்கள்னா ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். சூப்பர், அந்த பாப்பாலாம் எந்திரிச்சு நின்னு கைத்தட்டல். ஆண்கள் தான் கண்ணியமானவர்கள் என்றால் ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம்.
சில்லு பறக்குது. எங்கடா இருந்தீங்க இவ்வளவு நேரம்? எனர்ஜி என்ன ஆனா நீங்க ஒரு பெண் நடுவர் அன்னபாரதிங்கிறதுனால நான் பெண்களுக்கு ஒட்டுமொத்தமா சப்போர்ட் பண்ணிட்டு போயிருவேன் நீங்க எல்லாம் நினைக்கவே கூடாது. நீங்க சொன்ன மாதிரி நான் அர்த்தநாரீஸ்வரர் இந்த இடத்துல. உண்மையிலேயே யார் கண்ணியமானவர்கள்னா ஒரு பெண்ணாக இருந்து கொண்டாலும் virudhunagar மண்ணுல தைரியமா கெத்தா புது வருஷம் பிறக்குது, உண்மையை மட்டுமே பேசணுங்கிற ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்க காரண கட்டத்தினால சொல்கிறேன், பெண்களை விட ஆண்கள் தான் கண்ணியமானவர்கள். அந்த அம்மா முறைச்சு முறைச்சு பாக்குது, எதுக்கு இவ்வளவு கூட்டிட்டு வந்தீங்க? எடுத்த உடனே பொசுக்குன்னு ஆம்பளை பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணி. மேடம் நான் முழுசா நான் பேசுறதுக்கு அப்புறம் நீங்க கேளுங்க, ஏன் ஆண்கள் கண்ணியமானவர்கள்? 10,000 பெண்கள் இருந்தாலும், 10 லட்சம் பெண்கள் இருந்தாலும், ஏன் 10 கோடி பெண்கள் இருந்தாலும் ஒரு ஆணின் கண்கள் யாரை பார்க்கும் தெரியுமாங்க? அவன் கட்டின பொண்டாட்டிய மட்டும்தான் பார்க்கும். இதுக்கெல்லாம் நாங்க ஏன் அவ இருக்கிறாளான்னு செக் பண்ணிட்டு தான் அவன் அடுத்த ஆள சைட் அடிக்கவே ஆரம்பிப்பான். வலது கண்ணு இருக்கும் பெண்ணொருத்தி மேல, அட இடது கண்ணும் மேயுமப்பா இன்னொருத்தி மேல. சீஞ்சக்கா ஜீஞ்சக்கா ஜீஞ்சக்கா ஜிங்கடிச்சக்கா, குளிச்சிட்டு கொண்ட போட்டு கூவுற குயிலு, என் தண்டவாள ரெண்டவாள ஆகுற மயிலு. ஜீஞ்சக்கா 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 ஜிங்கடிச்சக்கா. பா ஜாலியா போயிருச்சு யங்ஸ்டர்ஸ்க்கு போயிடுச்சு. ஆனா இந்த இவங்களுக்கெல்லாம் ஒரு இது நம்ம பேசியே ஆகணும்ல சார். தொப்பை யாருக்கு விழுதா? ஆண்களுக்கு விழுதா பெண்களுக்கு விழுதா? ஆண்களுக்கா? அவன் அவங்க அப்பாவை தொந்தியை தடவிக்கிட்டே சொல்லுதான், ஆண்களுக்கு தாங்க தொப்பை விழுதுன்னு தடவிக்கிட்டே சொல். ஓகேடா போதும்டா, அதை தட்டி வேற செக் பண்ணி பார்க்கறான். ஏன் ஆண்களுக்கு தொப்பை விழுது? ஆண்களோ பெண்களோ ரெண்டு பேருக்கும் உழுதுங்க. ஏன் தொப்பை உழுது? முதல்ல உண்மையிலே தொப்பையை குறைக்கிறதுக்கு நீங்க நிறைய டிப்ஸ் என்னெல்லாமோ பண்ணியிருப்பீங்க. லெமனை குடிச்சிருப்பீங்க, வாக்கிங் போயிருப்பீங்க, ஜாக்கிங் போயிருப்பீங்க, எக்ஸசைஸ் பண்ணியிருப்பீங்க. தொப்பையை குறைப்பது ஒரு சூப்பர் டிப்ஸ்ன்னு அந்த இடத்துல கொடுக்குறேன். எங்க வீட்டு பக்கத்துல ஒரு ஜீத் சார், நான் உங்களை சொல்லலை சார், ஐயோ அந்த மனுஷன் வேற, இந்த பிள்ளைய கூட்டிட்டு கடைசி நமக்கே ஆப்பு வைக்கிறாளா நீங்க தயவு செய்து நினைக்க. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அண்ணன் தொப்பையை குறைக்கிறதுக்கு மேடம் நல்லா கேளுங்க, காலையில எந்திப்பாரு, மாங்கு மாங்கு மாங்குன்னு வாக்கிங் போவாரு. வாக்கிங் போவாரு, போற வழியில ஒரு வடையை வாங்கி சாப்பிடுவாரு. வாக்கிங் போவாரு, போற வழியில ஒரு வடையை வாங்கி கப்புன்னு சாப்பிடுவாரு. நான் டென்ஷன் ஆயிட்டேன், சட்டையை பிடிச்சேன், அண்ணே வாக்கிங் போகும்போது வடை சாப்பிடாதீங்கன்னா உங்களுக்கு ஜென்மத்துக்கு தொப்பை குறையாதுன்னு. மனுஷன் ஒத்த வார்த்தை என்னை திருப்பி பார்த்து சொன்னார், நான் வாக்கிங் போறதே வடை சாப்பிட்றதுக்காக தான்மாட்டார்.
என்னத்தை நம்ம சொல்ல? ஆனாலும் இந்த இடத்துல நான் சொல்றேன், தொப்பையை குறைப்பது எப்படி? பேனா பேப்பர் இருந்தா எழுதிக்கோங்க. இந்த புது வருஷத்துல உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும். டக்குன்னு மனுஷன் எடுக்காரு, பொழைக்க தெரிந்த மனுஷன் நீங்க. தொப்பையை குறைப்பது எப்படி? உங்களை விட பெரிய தொப்பையா இருக்கும்ல, அவங்க பக்கத்துல போய் நின்னு பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்க தொப்பை சின்னதா தெரியும். Very good. இந்த புள்ள பொழைச்சுக்கிடும்னு அண்ணன் கைத்தட்டல் கொடுக்குறாரு. இந்த புள்ள எங்க போனாலும் பொழைச்சுக்கிடும். ஐயோ, இன்னைக்குள்ள பசங்களை சமாளிக்க முடியாதுன்ட்டு நம்ம ஏன் சொல்றோம் தெரியுமா? ஒரு அம்மா அப்படிதான் சொல்லுது, டே உனக்கு சமையல் தெரியுங்கிற விஷயத்த உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணுகிட்ட சொல்லிடாதடா, அப்புறம் ஆயுசுக்கும் நீ தாண்டா சமைக்கணும். பதிலுக்கு அந்த பையன் சொன்னான், போமா சமையல் தெரியும்னு சொல்லிதான் அந்த பொண்ணை ஆல்ரெடி கரெக்ட் பண்ணியே வச்சிருக்கேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ்க்கெல்லாம் ஒண்ணுக்குமே சமைக்க தெரியாதுன்ட்டு அர்த்தம். எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ அப்படின்னு ஒருத்தன் பாடிக்கிட்டே போனான். பின்னாடி போய் ஷப்புன்னு அடிச்சே, உனக்கென ஏற்கனவே பிறந்தா உனக்கு அக்கா முறை வேணும்டா, என்னடா நீ பாட்டு பாடுற. இன்னொருத்தன் சொல்றான், அக்கா நான் 5வது படிக்கும் போது என்ன ஒரு பொண்ணு லவ் பண்ணா, சூப்பர்டா, இப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுது, இப்போ அவ பொண்ணு 5வது படிச்சிட்டு இருக்குது. பாத்தீங்களா? இப்ப சமீபத்துல ஒரு பாட்டு சமீபத்துல ட்ரெண்டிங் ஆச்சு இன்ஸ்டால ரீல்ஸ்ல எல்லாம், உன்னை பார்க்க நானு ஐயோ வந்து நிப்பேன் டான்னு, கொக்கி போட்டு இழுக்கும் உன் கண்ணு ரெண்டும் மீனு அப்படின்னு இந்த பையன் பொண்ணுகிட்ட ரூட்டு விடுறான். உடனே இந்த பிள்ளை என்ன சொல்லுது தெரியுமா? எங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, எங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, பின்னாடி தெரிய வேண்டாம் நீ நடைய கொஞ்சம் கட்டு. உடனே இது திரும்பியும் இவன் ரூட்டு விடுதான், ஏ வண்டி மாடு பூட்டி அந்த வாய்க்காலோர ஓட்டி ஊரை சுத்தி காட்டி உன்னை கூட்டிட்டு போற ஸ்வீட்டி. இந்த புள்ள திரும்பியும் மயங்க மாட்டேங்குது. நான் ரொம்ப கோவக்காரி, நீ சுத்துற ஒரு மாறி, ஆடிக்காரில் ஏறி நான் போக போறேன் சாரி. இந்த புள்ள கவலைப்படல, அந்த பையன் கவலையப்படல. நான் வைக்க மாட்டேன் தாடி, நீ வேணாம் எனக்கு போடி, இந்த மாமாவைத்தான் தேடி உன் தங்கச்சி வர்றா ஓடி. ஆனா கடைசி இந்த புள்ள என்ன சொல்லிச்சு தெரியுமா? நான் வேணா சொன்ன சும்மா நீ கோச்சிக்காத ஆமா, உன்னை மட்டும் தாண்டா பிடிக்கும் என் கோபக்கார மாமா அப்படின்னு சொல்லுச்சுன்னா, புகுந்த வீட்டுல நீங்க என்ன விஷயத்த பண்ணாலும் நாங்க தான் விட்டு கொடுக்காம பேசுறோம் அப்படின்ட்டு இவங்க பேசுறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி. ஆனா அந்த பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் என்ன வித்தியாசம்ங்கிற ரெண்டே ரெண்டு வரியை மட்டும் நான் சொல்லிட்டு நான் பேச்சாளரை கூப்பிட்டுலான்னு பாக்குறேன். பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் என்ன வித்தியாசம்? பெண்கள் கரெக்டுனா கைத்தட்டல் கொடுங்க. நினைச்சது பூரா வாங்குனா அது பிறந்த வீடு, நினைச்சதை பூரா துவைச்சா அதுதான் புகுந்த வீடு. சாப்பிடாம கொள்ளாம வேலை செஞ்சா அது புகுந்த வீடு, சாப்பிடுறத மட்டுமே வேலையா செஞ்சா அதுதான் பிறந்த வீடு.
இதெல்லாம் ரூம் போட்டு யோசிச்ச பாயிண்ட், வெறித்தனமான கைத்தட்டல் கொடுக்கணும் பாத்துக்கோங்க. இந்த டிவி ரிமோட் எங்க இருக்குன்னே தெரியாது புகுந்த வீடு. டிவி ரிமோட்டு கையில கடந்து தாண்டவம் ஆடும், அதுதான் பிறந்த வீடு. பாத்தீங்களா? அப்ப பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் இவ்வளவு வித்தியாசம் இருக்குதே, அப்ப உண்மையான சுதந்திரம் வந்து எங்க சைட்ல தானே இருக்குது அப்படின்ட்டு இவங்க பேசுறாங்க. இப்ப ஐஸ்வர்யா மீண்டும் இந்த அணியில ஆரம்பிக்கிறாங்களா? ரெண்டே ரெண்டு பேச்சாளர் பேசியிருக்கிறாங்க, பிறந்த வீடு புகுந்த வீடு, மீண்டும் பிறந்த வீடே என்று பேசுவதற்காக ஐஸ்வர்யா வராங்க. ஒரு சூப்பரான கைத்தட்டல் கொடுத்துடலாம். வாதம் சூடு பிடிக்க போகிறது. சோ அவங்களுக்கு நான் மீண்டும் சொல்லியிருக்கேன், இது முதல் மேடை, அதனால மீண்டும் ஒரு முறை ஒரு உற்சாகமான கைத்தட்டல் ஐஸ்வர்யா கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சூப்பர், ஸ்ட்ராங்கா பேசுங்க.
அன்னத்திலே அமர்ந்து bharathi kanda puthumai pennaய் நம் விருதுநகருக்கு விருந்தினராய் வந்திருக்கும் நமது annabharathi அவர்களுக்கும் விருதுநகரை புகுந்த வீடாகவும் விருதுநகரை பிறந்த வீடாகவும் கொண்ட என் இனிய நண்பன் நண்பிகளுக்கும் எனது தோழிகளுக்கும் என் குழந்தைகளுக்கும் அன்பார்ந்த இரவு வணக்கங்கள்.
ஆஹா ஆஹா ஆஹா. இந்த மேடையில இந்த கவிதையை ஒரு தடவை சொல்லியிருக்காங்க, ஆனா என்கிட்ட 9 தடவை அந்த கவிதையை சொல்லி காமிச்சிருக்காங்க. 9 தடவை உங்க கைத்தட்டல் இருக்கணுமா இல்லையா? Super super. அந்த இடம் ஒரு உழைப்பு இருக்கணும், ஒரு காதல் இருக்கணும் நம்மளுடைய தொழில் மேல. அருமை.
நடுவரே, நம்ம அம்மா பேசுனாங்க இல்லையா, அஸ்திவாரம்னு. ஒரு பெண்ணுக்கு பெருமைனா அஸ்திவாரம் தோன்றது, சமைக்கிறது, கை தட்டுறது, தாட்டா காட்டுறதா?
ஆமா.
இல்லை நடுவரே, ஒரு பெண்ணுக்கு பெருமை என்பது தன்னம்பிக்கை, தைரியம், ஊக்கம், உற்சாகம், பாதுகாப்புன்னு கிடைக்கிற ஒட்டுமொத்த உணர்ச்சியும் புகுந்தது தாங்க பிறந்த வீடு.
பா, இங்க மட்டும் கைத்தட்டல் தனியா வருதுன்னா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, டவுட் ஆகாதீங்க. அவங்க ஃப்ரெண்டு லிஸ்ட லாரியில வச்சு இறக்கியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸை மட்டும் இதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸை தனியா கூட்டிட்டு வந்தாங்களா? சூப்பர்.
நம்ம புகுந்த வீட்டில் பல வகைகளை பார்க்கலாம். அதுல நம்ம 60s 70s இப்போ இருக்கிற அந்த புகுந்த வீடு பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிப்பாங்க, சமைப்பாங்க, துவைப்பாங்க. மருமக 4 மருமக இருந்தாலும் சரி, ஆனால் அவங்க இழுத்து போட்டு வேலை பார்ப்பாங்க. இங்கிட்டு இருந்து இங்கிட்டு நடக்கும் போது ஒரு டம்ளர் எடுத்துட்டு போய் வைப்பாங்க, இங்கிட்டு இருந்து திரும்ப அதே டம்ளர் எடுத்துட்டு போய் இங்கிட்டு வைப்பாங்க. எதுக்குமா இந்த வேலை பார்க்குறேன்னா அவங்களுக்கே அது தெரியாது. அது ஏன் தெரியுமா நடுவரே, விழுந்து விழுந்து வேலை பார்ப்பாங்க. அது 4 மருமக இருந்தாலும் அந்த ஒரு மாமியார் தான் வேலை பார்ப்பாங்க. ஏன்னா அந்த வீட்டில் ஒரு ஆண் கணவனோ மகனோ, நீ என்னம்மா சும்மா தானே இருக்க, உனக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்கக்கூடிய மகனா கண்டிப்பா இருப்பாங்க. அதனால எங்க நம்மளோட சமையலறைய மருமகிட்ட கொடுத்துட்டா நம்மளை மதிக்காம போயிடுவாங்களோன்ற பயம். அந்த பயம் ஏன் வருது தெரியுமா நடுவரே?
எதனால?
ஏன்னா அந்த மாமியாருக்கே அது புகுந்த வீடு.
புகுந்த வீடா இருந்தாலும் மாமியாரே பயந்துதாங்க வாழணும். இன்னொரு வகையான புகுந்த வீடு இருக்குங்க.
ஆ ஆ
ஒரு பெண் வந்து வேலைக்கு போறா, காலையில எந்திரிக்கிறா, 4 மணிக்கு எந்திரிக்கிறா, சமைக்கிறா, குழந்தைங்களை கிளப்புறா, அவளும் வேலைக்கு போறா, திரும்ப 6 மணிக்கு வரா, சமைக்கிறா, குழந்தைங்களை கிளப்புறா, இப்படியே ஒரு லூப்லயே ஒரு மருமக சுத்திக்கிட்டே இருக்கா.
சரி.
அதனாலதான் அவளுக்கு பேரு மருமக. என்னைக்கோ ஒரு நாள் மணி 6 ஆச்சு, 7 ஆச்சு, 8 ஆச்சு, அந்த மருமக வீட்டுக்கு வரல.
ஆ ஆ
அப்ப புகுந்த வீட்டுல இருந்து ஒரு கால் வருது. என்னம்மா, எங்கம்மா இருக்க, எப்பம்மா வருவ, நீ எப்ப சமைச்சு எப்ப சாப்பிட்டு நாங்க எப்ப தூங்கன்னு ஒரு கால் வரும். அப்போ அந்த மருமகளுக்கு நெஞ்சு அப்படி கனமா இருக்கும். என்னடா நம்ம இத்தனை நாள் இவங்களுக்கு வேலை பார்க்குறோம், எதனாலம்மா லேட்டு, என்னம்மா ஆச்சுன்னு கேட்க ஒருத்தரும் இல்லையான்னு. அப்போ நம்ம பிறந்த வீட்டுல இருந்து ஒரு கால் வருங்க.
ம்
அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தம்பியோ தங்கையோ யாரோ, என்ன ஆச்சு, புகுந்த வீட்டுல இருந்து ஃபோன் வந்துச்சு, இன்னும் நீ வீட்டுக்கு வரலையாமே, என்ன பிரச்சனை, அப்பா வரட்டா, அண்ணனை வேணா அனுப்பட்டான்னு ஒரு பாதுகாப்பு, ஒரு தைரிய குரல் வருங்க. அது உங்க புகுந்த வீட்டுல வருமா?
ம்
இப்பெல்லாம் புதுசா ஒரு மருமக மகன் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல புது ஒரு ஒரு இது வந்திருக்கு. என்னது? Work from home.
Work from home. ஆமா, இங்க யாராவது ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல வேலை பார்க்குறீங்களா?
இது
ஒர்க் ஃப்ரம் ஹோம் இங்க ரொம்ப டீசன்ட்.
இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல
அப்படியா? அவர்கள் சுகுமாரன் அவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோமா? தெரிஞ்சு போச்சு. இப்பதான் லவ் வந்து எப்படி பீரிட்டு பொங்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற ஒரு புது ஒரு இது எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு ஒரு தொழில். அந்த இது வந்து பாத்தீங்கன்னா மகனும் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல தான் இருப்பாங்க, மருமகளும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான்.
சரி.
அந்த மகன் காலையில எந்திரிப்பாருங்க, சாப்பிடுவாரு, குளிப்பாரான்லாம் எனக்கு தெரியல, கீழே பேண்ட் எல்லாம் போடுவாரானு எனக்கு தெரியாதுங்க.
ஆ
ஆனா டி ஷர்ட்டும் ஷர்ட்டும் பக்காவா போட்டுக்குவாரு. டீ டம்ளர் டீ ஜக்கில் எடுத்துக்குவார். அவர்கிட்ட இருக்கிற அத்தனை கேஜெட்டையும் எடுத்துக்கிட்டு உள்ள போயிடுவார். அதுவும் சாத்தும் போது ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க, எனக்கு மீட்டிங், யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஆ ம்
அப்போ ஆனா அதே ஒரு அந்த வீட்டு மருமக காலையில எந்திரிக்கணும், அஸ் யூஷுவல் சமைக்கணும், குழந்தைய பார்த்துக்கணும்.
அவங்களும் ஒர்க் ஃப்ரம் ஹோம். ஆ
ஆமா, அவங்களும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். ஆனா ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் அவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குங்க புகுந்த வீட்டுல. அதுவே அந்த பெண் அம்மா வீட்டுல இருந்தா அது அவளுக்கு சொர்க்கங்க.
ம்
என்னதான் பெண் புகுந்த வீட்டுல இருந்தாலும் அந்த நிம்மதியா ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட முடியாது. அதுவே அம்மா வீட்டுல இருந்தா 3 வேளையும் அமோக சாப்பாடு தாங்க.
ம் ம் ஆஹா ஆஹா.
ஒரு பெண் திருமணத்துக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய
நோகாம நொங்கு திங்கிறதுக்கு என்ன டெக்னிக்கல் யோசிக்கிறாங்க பாத்தீங்களா? அம்மாவை பூராமே வேலை வாங்கிட்டு உண்மையிலேயே நான் சொல்றேங்க, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை கூட நிப்பாட்டிடலாம். நான் இப்ப சொல்ற ஒரு விஷயத்த மட்டும் நீங்க உங்களால நிப்பாட்டவே முடியாது. அம்மா பிறந்த வீட்டுக்கு போன பெண் பிள்ளைகள் சமைத்ததாக வரலாறே இல்லை. எவ்வளவு வயசானாலும் அம்மா தான் சமைக்கணுமே தவிர இந்த பொம்பளை பிள்ளை அவங்க அம்மா வீட்டுக்கு போய் சமைக்கவே சமைக்காது. நான் உட்பட தான், என்னையும் சேர்த்தான் சொல்றேன். Thank you so much.
ஒரு பெண் திருமணத்திற்கு பிறகு அவளுக்கு தெரியாமையே பிறந்த வீடு ஒரு பெரிய பெருமையை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க.
ம். சரி
ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைக்கு ஒரு காது குத்தோ பேர் வைக்கிற சூட்டு விழாவோ வருது.
சரி
அப்போ அந்த தன் பெண் வந்து தன் புகுந்த பிறந்த வீட்டுல இருந்து யாராவது வந்திருக்காங்களான்னு மண்டப வாசல்ல இருந்து எட்டி எட்டி பார்ப்பாங்க.
சரி.
அப்போ தூரத்துல ஒரு மேலதாள சத்தம் அழகா கேட்டுக்கிட்டு வரும்போது அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய உற்சாகமோ அந்த மண்டபத்துல ஒரு பாட்டு ஒலிக்குமே, தாய்மாமன் சீர் கொண்டு வாராண்டி, தங்க கொலுசு கொண்டு தாராண்டி,
ஆ ஆ ஆ ஆ. தாய் மாமா சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி, சீர் சுமந்த சாதிசனமே அடுவரந்தா மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மகளே, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவும் குயிலே.
வீடு வருமே.
அப்பா பாட்டுக்கு விசில் வந்துருச்சு, எனக்கு பேமெண்ட் கன்ஃபார்ம்.
இந்த பாட்டு ஒலிக்கிறப்போ அந்த பெண்ணோட இதயத்துல ஒரு உணர்ச்சி பொங்கக்கூடிய ஒரு சந்தோஷம். என்னதான் அண்ணங்கிட்ட அடிச்சு புடிச்சு சண்டை போட்டாலும் அந்த தாய் மாமன் உறவு உள்ள வரும்போது இருக்குமே அந்த பெண்ணுக்கு உற்சாகமும் அந்த சந்தோஷமும்.
அந்த பிறந்த வீட்டோட சொந்த பந்தத்தோட அங்கிருந்து நமக்கு ஒரு சீர் வரும் பொழுது ஒரு பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அதுதான் மகிழ்ச்சின்னு பேசுறீங்க. அருமை.
ஆமா மேம், உணர்ச்சி புகுங்க வரும். இதுவே அண்ணன் மட்டும் தானுங்களா? அந்த சகோதரி அண்ணன் ஃபங்க்ஷன் அன்னைக்கு தாங்க வருவாரு. நம்ம சகோதரி ஃபங்க்ஷனுக்கு 4 நாள் முன்னாடியே வந்துருவாங்க.
ம்.
வந்து அந்த ஃபங்க்ஷனை சீரும் சிறப்புமா நடத்தி.
ஆனா இந்த இடத்துல கேட்கணும், இந்த சீர்சனம் பண்ணும் பொழுது இந்த கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி இந்த அண்ணன்மார்கள்லாம் கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு பச்சை சேலை எடுக்கணும். யாரெல்லாம் எடுத்து கொடுத்தீங்க? பச்சை சேலை எடுத்து கொடுக்கணும்னு ஒரு சம்பிரதாயம் வந்துச்சா இல்லையா? அப்புறம் மஞ்சள் சேலை வந்துச்சா இல்லையா? அப்புறம் சோப்பு சேலை வந்துச்சா இல்லையா? ஆனா நான் இதுக்கெல்லாம் அண்ணன் தம்பிமார் கரெக்டா சீர்சனம் செஞ்சாங்க. ஆனா சப்போஸ் ஒரு ரூல்ஸ் மாறி அக்கா தங்கச்சி பூரா அண்ணன் தம்பிக்கு 5 பவுன்ல ஒரு மோதிரம் செய்யணும் அப்படின்ட்டு ரூல்ஸ் வந்துச்சுன்னா இது என் அண்ணனே கிடையாதுன்ட்டான்னு சொல்லிட்டு கிளம்பி ஓடிடுவீங்களே தவிர, பத்தியா வெறித்தனமான கைத்தடல் வருது. அதுவும் பெண்கள் சைட்ல இருந்து வருது. அதான் போட்டான், தங்கத்துல கொலுசு செஞ்சாதான் அவன் தாய் மாமா, இல்லாட்டி அவன் நாய் மாமாங்கிற மாதிரி போயிருமே.
நடுவரே, அப்படியெல்லாம் இல்லை நடுவரே, எங்களுக்கு 1 ரூபா காயின் கொடுத்தா கூட போதும். எங்க சகோதரன் வந்து நின்னா போதும்.
போ, அந்த ஒரு ரூபா கொஞ்சம் கூட்டி கொடுங்க மேடம். ஒரு ரூபாங்கிறது ரொம்ப.
நம்ம சகோதரி வந்து உற்சாகம் கொடுத்தா போதும். ஒரு அண்ணனும் சகோதரியும் கொடுக்கக்கூடிய தைரியம், நம்பிக்கை, உற்சாகம் அந்த புகுந்த வீட்டுல கிடைக்குமா?
ம் ம் ம்.
நாத்தனார் கொடுத்துருவாங்களா? உங்க நாத்தனார் கொடுத்துட்டா மறு வேலை பார்ப்பாங்களா?
ஐயோ, என்ன நாத்தனாரால பாதிக்கப்பட்ட சங்கமா இருக்கும் போலயே.
ஆனா பேரு கரெக்டா வச்சிருக்காங்க, நாத்தனார்.
நான்
நாத்தனார். நானும் நாத்தனார் போஸ்டிங்ல இருக்கேன். அதனால எதுவும் இதுக்கு மேல எதுவும் பேச விரும்பல.
சரி நடுவர், அடுத்து வருவோம்.
நெக்ஸ்ட்.
ஒரு வீட்டில் கணவனும் இருப்பாங்க, தந்தை, சாரி, ஒரு வீட்டில் தாயும் இருப்பாங்க, தந்தையும் இருப்பாங்க. அந்த தாய் தான் குழந்தைய ரொம்ப கட்டுப்பாட்டோட கண்ட்ரோலோட வளர்ப்பாங்க.
ம்
ஏன்? யாராவது நம்ம பிள்ளைய ஏதாவது சொல்லிடுவாங்களோ, என்ன பிள்ளை வளர்த்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிடுவாங்களோன்னு. அந்த குழந்தை விடுமுறையில் ஒரு 6 மணி 7 மணி ஆயிடுச்சு, தூங்கிட்டு இருக்கு.
ம்
அம்மா என்ன சொல்லுவாங்க, எப்பா மணி 7 ஆச்சு எந்திரி, உங்க தாத்தா பாட்டி பார்த்தாங்க கத்து கத்துன்னு கத்துவாங்க எந்திரின்னு. அப்போ நம்ம ஹீரோ என்ட்ரி கொடுப்பாரு. நம்ம ஹீரோ யாருங்க? நம்ம அப்பா தாங்க. உள்ள வருவார். வந்து, அம்மா இப்ப என்ன உனக்கு பிரச்சனை, அவ லீவு தானே, தூங்குனா தூங்கிட்டு போறா, தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிடுவாரு.
சூப்பர், அருமை
ஆனா அவருக்கு மனசு கேட்காது. ஏன்னா அவர் தந்தை இல்ல. பாப்பா பக்கத்துல போய், பாப்பா மணி 9 ஆச்சு, சாப்பிட்டுட்டு நீ வேணா தூங்குறியா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாருங்க. இந்த வார்த்தைய புகுந்த வீட்டுல யாராவது சொல்ல முடியுமா?
அருமை அருமை. ம்
சொல்ல முடியுமா நடுவரே?
இவங்க சாப்பாடையும் சேர்ந்து வேணா சாப்பிடுவாங்க.
ஆ,
இதை சாப்பிட்டு தூங்குன்னு சொல்லுவாங்களாக்கும். செல்லக்குட்டி நீ தூங்குங்க உமா, நீ ஒரு வேலை பார்க்க வேண்டாம் உமா, நான் பார்த்துக்கிடுறேன்டா தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்களா உங்களை?
சொல்லுவாங்களா? புகுந்த வீடு சொல்லுங்க.
ஓ
ஆ,
ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்டுடா, பாக்குறியா பாக்குறியா அப்படின்னு மாமியார் ஒரு பக்கம், நாத்தனார் ஒரு பக்கம் வரும்.
ஆனா நடுவரே, ஒரே வீட்டில தான் அந்த தாயும் இருக்காங்க தந்தையும் இருக்காங்க. ஏன் தாயால தான் ஆசைப்படி சுதந்திரமா அந்த குழந்தைய வளர்க்க முடியல, தந்தையால அந்த குழந்தைய பிடிச்ச மாதிரி வளர்க்க முடியுது தெரியுமா நடுவரே?
ம் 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 ஏன் எதனா
ஏன்னா தாய்க்கு அது புகுந்த வீடு, தந்தைக்கு அது பிறந்த வீடு. ஒரு ஆணாவே இருந்தாலும் பிறந்த வீட்டுல
இவங்க ஒரு ஆளு தான் இந்த பட்டிமன்ற தலைப்பை அலசி ஆராய்ஞ்சி அடிப்பிடிச்சி கறி பிடிச்சி வந்திருக்காங்கங்க. கறி பிடிச்சில கொஞ்சம் மேக்கப் எக்ஸ்ட்ரா கோட்டிங் போட்டு தான் வந்திருக்கிறீங்க.
அந்த ஒரு ஆண் வந்து ஆணே நினைச்சாலும் பிறந்த வீட்டில் தாங்க தான் குழந்தைய பிடிச்ச மாதிரி வளர்க்க முடியும். கணவனுக்கு கணவன் ஒரு பேர் இருக்கு. ஏன் கணவனுக்கு கணவன் ஒரு பேர் இருக்கு?
கணவர் ஆமா இருக்கு. ஆமா, ஏன் எதனால கணவர் கணவர் புருஷர் ஹஸ்பண்ட் அப்படின்னு ஏன் அப்படி இருக்குது?
இருக்குல்ல, அது ஏன் தெரியுமா? அதாவது ஒரு பெண் வயதுக்கு வந்ததுலேருந்து திருமணம் ஆகிற வரைக்கும் அந்த பெண் தனக்கான தலைவன் நம்மளை இப்படி பார்த்துக்கணும் அப்படி பார்த்துக்கணும் 1000 கனவுகளோடு அந்த தலைவனை திருமணம் முடிக்கிறா.
ஓ,
அதனால தான் அந்த தலைவனுக்கு பேரு கணவன்னு பேர் வச்சிருக்காங்கங்க.
எங்க அந்த கண் கொண்ட கணவன்மார்கள்லாம் கொஞ்சம் எந்திங்க பார்க்கலாம். கணவன் ஏன் கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் எந்திரிக்க கூடாதுப்பா. கல்யாணம் ஆயிருச்சா அது அவன் எந்திக்கட்டும், நீ ஏன்ப்பா இப்பவுமே எந்திரிச்சு சப்போர்ட் பண்ற? ஆனா உண்மையில் இந்த இடத்துல நான் கேட்கிறேன் மேடம், நீங்க கணவன் சொல்றீங்கல்ல, இங்க உள்ள திருமணமான பெண்கள் கிட்ட கேட்கிறேன், யாருக்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசையா இருக்கு? கை தூக்குங்க பார்க்கலாம். புது வருஷம் ஆரம்பிக்கும் போது இந்த கேள்வி கேட்கிறேன், யாருக்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசையா இருக்கு? கைகளை உயர்த்தவும். திருமணமான பெண்கள். அந்த பாட்டிலாம் சொர்க்கமும் வேண்டாம், என் புருஷன் வீடு வேண்டாம், போடி எங்கிட்டு அப்படின்னு கையே தூக்கல.
4-5 பேர் தூக்கியிருக்கீங்க. எல்லாருக்கும் மோஸ்ட்லி ஆசை இருக்கும். ஆனா யாருக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு தெரியுமா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எப்படி ஆண்கள் நோட் பண்ணாங்களோ இந்த பாயிண்ட்டை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் இவங்க சொன்னாங்கல்ல கணவன் ஹஸ்பண்ட் கொண்டவன், அந்த கணவனுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு செஞ்சு கொடுத்து அவங்கள கண்ணின் இமை போல பாதுகாத்து தங்கம் செல்லோன்னு பத்திரமாத்து தங்கக்குட்டி மாரி பார்த்துக்கிடுறாங்களோ அவங்களுக்கு மேலுலக சொர்க்கம் இல்லை, கீழுலகத்திலேயே சொர்க்கம் இருக்கும்னு நான் சொல்லல, வள்ளுவர் சொன்னாரு. பெற்றார் பெரின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகுன்னார். இப்போ அந்த பாட்டி பாக்குது, எனக்கு அந்த அந்த சொர்க்கமே வேண்டாடி, அப்படி சமைச்சு போட்டு எனக்கு ஒண்ணு சொர்க்கமே வேண்டாம், அப்படித்தானே?
சரி நடுவரே, இன்னும் கேள்வி இருக்கு, இன்னும் முடிக்கல.
இன்னுமே இருக்கா?
சரி, நம்ம புகுந்த வீடு இப்படித்தான் இருக்கணும்னு யாராவது கனவு கண்டிருப்போமா?
புகுந்த வீடு
இப்படித்தான் வேணும், அப்படித்தான் வேணும், நம்மளை இப்படியெல்லாம் தூக்கிக்கிட்டு தாங்கணும்
இப்படித்தான் வேணும், புகுந்த வீடு இப்படித்தான் வேணும் அப்படின்ட்டு கனவுகள் இருக்காது. ஆனா புருஷன் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு கனவுகள் பெண்களுக்கு நிச்சயமா இருக்கும்.
இருக்கும் நடுவரே.
ஆ ஆ
ஆனா இருங்க, அதான் இத்தனை வருஷமா கண்ட கனவே பலிக்கல, இதுல இந்த கனவு வேறையா நடுவரே?
ஆ
அதனாலதான் அந்த பெண்கள் போனா போகுது விடுறாங்க. இங்க ஏன் நான் இந்த சொல்றேன்னா, ஒரு பெண்ணோட கனவா இருக்கட்டும், லட்சியமா இருக்கட்டும், எல்லா விதமான தன்னம்பிக்கை, தைரியம், உற்சாகம், பாதுகாப்பு, இது எல்லாமே ஒரு சேர கிடைக்கக்கூடிய ஒரே இடம் நம்ம பிறந்த வீடு மட்டும்தாங்க.
ஆ
பெண்ணிற்கு பெருமை சேர்ப்பது புகுந்த வீடல்ல, பிறந்த வீடே என்று என் உரையை முடித்துக்கொள்கிறேன்.
ஆஹா ஆஹா,
நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சூப்பர்.
நன்றி
மணி அடிக்கிறதுக்கு முன்னாடியே அப்படி ரத்தன சுருக்கமா முடிச்சிட்டாங்க. ஒரு பெரிய முதல் மேடை இல்ல, ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு பேச்சாக, முதிர்ந்த பேச்சாக ஐஸ்வர்யா அவர்களுடைய பேச்சு இருந்துச்சு. யார் அந்த போடியத்தை விட்டு இந்த சைடு வர்றாங்களோ அவங்களே டெஸ்ட்ல பாஸ் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். ஒரு பெரிய கைத்தடல் கொடுத்துடலாம் ஐஸ்வர்யா அவர்களுக்கு. பெரிய மனமார்ந்த நன்றிகள். இந்த முதல் மேடை இன்னும் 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 மிகப்பெரிய மேடைகள்லாம் உங்களுக்கு வரணும்னு சொல்லிட்டு அன்போடு வாழ்த்துகிறேன்.
நன்றி நன்றி.
உட்காந்துடலாம். ஆனா நிறைய விஷயம் சொன்னாங்க. கனவு இப்படி இருக்கணும், புகுந்த வீடு இப்படி இருக்கணும். ஆனா பெண்களுக்கு இப்படிப்பட்ட கணவன் இருக்கணும்னு நான் கேட்டேன்ல, பெண்களுக்கு எப்படிப்பட்ட கணவர் பிடிக்கும்? நான் சொல்றது கரெக்டுனா கைத்தட்டல் கொடுங்க. பெண்களுக்கு எப்படிப்பட்ட கணவன்மார்கள் பிடிக்கும்? எங்களுக்கு வரக்கூடிய புருஷன் இட்லி மாதிரி பளபளன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப சாப்பிட்டீங்கல்ல, புரட்டி போட்டாலும் தோசை மாதிரி பொறுமையா இருக்கணும். அடிச்சு துவைச்சாலும் புரோட்டா மாதிரி தாக்கு பிடிக்கணும். சப்பாத்தி மாதிரி சாஃப்டா இருக்கணும், நூடுல்ஸ் மாதிரி சிக்கலா இருக்கக்கூடாது, ஐஸ்கிரீம் மாதிரி கூலா இருக்கணும், மொத்தத்துல டிகிரி காஃபி மாதிரி மணக்கணுங்க. இப்படிப்பட்ட புருஷன் தான் பெண்களுக்கு பிடிக்கும்னா ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம்.
ஆனா ஆண்களுக்கு எப்படிப்பட்ட பெண்களை பிடிக்கும் தெரியுமா? நல்லா கேட்டுக்கோங்க. ரெண்டே வார்த்தை தான். நீங்க இவ்வளவு லிஸ்ட் போட்டீங்க, ரெண்டே வார்த்தை தான். அலங்காரம், அகங்காரம், இது இரண்டும் இல்லாத பெண்களைத்தான் ஆண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்றதுக்கு முன்னாடியே கைத்தட்டல் வந்துருச்சு. எல்லாம் மாறி மாறி பிறந்த வீட்டில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. சாப்பிட்ற விஷயமா இருக்கட்டும், ஒரு முழுமையான சுதந்திரமா இருக்கட்டும், தன்னம்பிக்கையா இருக்கட்டும், திறமையா இருக்கட்டும், இதற்கெல்லாம் மிகப்பெரிய ஆணிவேர் அஸ்திவாரம் பிறந்த வீடுன்னு சொல்லியிருக்காங்க.